விழாவின் போதோ அல்லது அதற்கு முந்தைய கூட்டங்களிலோ வன்முறையை தூண்டும் விதமாகவோ அல்லது பிற வகுப்பினர் மனம் புண்படும்படியாகவோ எவரும் பேசக்கூடாது.
இந்த அனுமதி வாங்கினா நீ இதை பேசக்கூடாது, நீ இதை பேசக்கூடாது, நீ அவங்கள கூப்பிடக்கூடாது, இவங்களை கூப்பிடக்கூடாது, இதைத்தான் பேசணும். உங்க குரு இருக்கிறாரே, அவர் பேசுறது பேச்ச பார்த்தா ரொம்ப பயங்கர, அவங்களுக்கே பயங்கரமா இருக்குதான். குரு இந்த மாநாட்டுக்கு வராம பண்ணா கூட அவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க பிள்ளை. இப்படியெல்லாம்
விழாவின் போது வன்முறையை தூண்டும் கோஷங்களை எழுப்பவோ வன்முறையை தூண்டும் விதமான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வரவோ கூடாது. வங்கக்கடலா வன்னிய கடலா, ஒரு கோடி வன்னியர்கள் சித்திரை பெருவிழாவிற்கு அலைக்கடலென திரண்டு வாரீர் எனவும், கடல் நீரை அள்ள முடியாது வன்னியரை வெல்ல முடியாது எனவும், நாங்க உரைய விட்டு வாளெடுத்தா இரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா எனவும், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது எனவும் சுவரொட்டிகள் வாயிலாக விளம்பரங்கள் செய்யப்பட்டன.
பதினஞ்சு வருஷமா நாம கட்டுப்படுத்தி இந்த கலவரத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். நான் எப்படி கடுக்க இதுவாகும் சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறையினரால் அவ்வப்போது வழங்கப்படும் அனைத்து அறிவுரைகளையும் ஏற்று கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள்லாம் ஜாதி வெறி எங்களுக்கு அதிகமா போச்சு. அதுக்கு காவல்துறை ஆ பேசாத, ஆ பேசாத, நீ இப்படி பேச, அதை தவிர்த்து நீங்க இங்க பேசு.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று கூறும் திரு ராமதாஸ் முன்னின்று நடத்திய இந்த விழாவில் பெரும்பாலான இளைஞர்கள் மது குடித்து விட்டுதான் வந்திருந்தார்கள். இப்படித்தான் திரு ராமதாஸ் இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிறாரா?
வன்முறை, தீவிரவாதம், ஆபாசம், பெண்ணடிமைத்தனத்தை விரட்டுவோம் என்று கையை நீட்டி உறுதிமொழி எடுக்கச் சொல்லுகின்றோம். மது, புகை, கஞ்சா, லாட்டரி, சூதாட்டம் போன்றவற்றை தடுத்து நிறுத்துவோம் என்று இளைஞர்களை உறுதிமொழி ஏற்கச் செய்கின்றோம்.
பத்து மணிக்குள் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக விழா அமைப்பாளர்கள் உறுதி அளித்திருந்த போதும் இவ்விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது பதினொன்றரை மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். பத்து மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இப்ப நான் பதினோரு பதினொன்றரை மணி பேசுறேன், போடு வழக்கு. அடுத்த அடுத்த வருஷம் இது மாதிரி இவ்வளவு நேரம் மிஞ்சி இது பண்ணீங்கன்னா வழக்கு போடு.
குற்றத்தை ஒப்புக்கொண்டு நீதிமன்றம் அளிக்கும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான்